அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சமீப காலமாக, அதாவது ஒரு மதுரையில் சனாதனத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி பாஜக RSS சனாதன கூட்டத்துக்கு சரியான பாடம் புகட்டினார். அதற்கு பிறகு இந்த சமூக வலைதளத்துல ஒரு ஆடியோ ஒண்ணு பரவலா வெளிவந்துட்டு இருக்கு. அதாவது அந்த ஆடியோல என்ன பேசியிருக்காங்கன்னா, அதாவது அவர் ஒரு வழக்கறிஞர், அதாவது சனாதன சங்கி வழக்கறிஞர் அப்படின்னு அவரை குறிப்பா சொல்ல முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, Thirumavalavan அவர்கள் மீது வழக்கு பாயும், அவருடைய MP பதவி பறிபோகும், 6 மாதம் சிறை தண்டனையை அவர் அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, ஒரு வியாக்கானம் தெரிவித்திருக்கிறார். என்னடா காரணம் அப்படின்னு கேட்டா, அதாவது ஒரு மதத்தை அவர் வந்து இழிவுபடுத்தியிருக்கிறார், நீதிமன்றத்தை விமர்சனம் செய்திருக்கிறார், நீதிபதியை விமர்சனம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வியாக்கானம் அவருடைய பார்வைக்கு அவர் கண்ணுல அந்த காய்ச்சிய விளக்கெண்ணையை ஊத்திக்கிட்டு அவர் ஒரு பார்வையில சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட அடிமுட்டாள் கூட்டத்துக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தோடு இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் என்று ஒற்றுமையாக வாழக்கூடிய அந்த பகுதியில் திருப்பரங்குன்றம் முருகனை வைத்து ஒரு மத கலவரத்தை தூண்ட எத்தனித்த இந்த பாஜக சங்பரிவார் இந்துத்துவா அமைப்புகளை கண்டித்து அதாவது சவுக்கடி கொடுத்திருக்கிறார் அண்ணன் திருமா. அதற்காக இவர்கள் வந்து அவருடைய MP பதவியை பறிப்பாங்களாம், 6 மாதம் சிறையில போடுவாங்களாம். கனவெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனால் கலகலத்து போயிருக்கிறார்கள் இந்த சனாதனவாதிகள். அதாவது திருப்பரங்குன்றத்தில் மதத்தின் பெயரால் ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டியவர்கள் இந்த RSS சங்கிகள், இந்த இந்துத்துவா கூட்டம். அவர்கள் இந்த மதத்தை வைத்து அந்த மண்ணில் கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் என்று எத்தனித்தவர்கள் இந்த கூட்டம். அதை தோலுரித்து காட்டியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் Thirumavalavan அவர்கள். அதாவது திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம், அயோத்தியில் எப்படி ராமர் அந்த கோயிலை கட்டினோமோ அதே போல இங்கேயும் திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுடைய அந்த கோயிலை நாங்கள் வந்து இன்னும் கட்டி எழுப்புவோம், தீபத்தை கொளுத்துவோம், ஊரை கொளுத்துவோம், இப்படியெல்லாம் வந்து இவனுங்க கலவர எண்ணத்தோடு பேசிக்கொண்டே இருந்தார்கள். இது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு கேவலமான மத அரசியல், அதை தமிழ்நாட்டில் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு எப்படி எண்ணம் வந்தது? இது தந்தை பெரியாருடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தங்களை உருவாங்கிய தலைவர்கள் வாழக்கூடிய மண் அப்படி என்பதை மறந்து இந்த சங்கிகள் போட்ட ஆட்டம் சங்கிகளுக்கு சரியான செருப்படி சவுக்கடி அப்படி என்று சொல்லலாம். அண்ணன் திருமா அவர்கள் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசிய அந்த பேச்சு ஒட்டுமொத்த பாஜக RSS சங்கிகளுடைய மூச்சையை நிறுத்திவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி மிகு உரை, ஆற்றல் மிகு உரை, ஒரு அறிவுபூர்வமான அரசியல் உரை. இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்ககிட்ட முதல்ல ஆள் இருக்காடா? அண்ணன் திருமாவை நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக தொட்டி விடலாம், அவரை தனிமைப்படுத்தி விடலாம் அப்படின்லாம் நினைச்சா உங்களை மாதிரி ஒரு முட்டாவய எவனுமே கிடையாது அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும். அண்ணன் திருமா அவர்களை நீங்கள் தொட்டுத்தான் பாருங்கள், அப்புறம் என்ன நடக்குதுன்றதை இந்த RSS Sangh Parivar கூட்டம் தெரிந்து கொள்ளும்.
அவர் மிகப்பெரிய சித்தாந்தத்தை, அதாவது மதத்தையும் சாதியையும் வைத்து அரசியல் நடத்துகிற எந்த ஒரு இயக்கத்தையும் மனித நேயத்துக்கு கேடு, இந்த மனித குலத்துக்கே கேடு என்று அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மாபெரும் சித்தாந்தத்தை தாங்கி ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் லட்சோப லட்ச சிறுத்தைகள் அவருடைய கருத்தியலை, சித்தாந்தத்தை உள்வாங்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்க அசால்ட்டா MP பதவி பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய், அவர் மக்கள் அரசியலுக்காகத்தான் முதல் முதலாக அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு போராட வேண்டும் என்று எண்ணி தன்னுடைய அரசு வேலையை கூட துறந்து விட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர். MP ஆகும், ஒரு கட்சி அங்கீகாரம் வரைக்கும் கொண்டு போவோம் அப்படின்லாம் அவரு நினைச்சிருப்பாரா அப்படின்றது அண்ணனுக்கே தான் வெளிச்சம். ஏன்னா அவருடைய எதிர்பார்ப்பு எல்லாம் இந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற, மத ரீதியாக சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கிற இந்த மக்களை, விளிம்பு நிலை மக்களை நாம் வந்து காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கான அதிகாரத்திற்காக நாம் போராட வேண்டும் அப்படி என்றுதான் அவர் அரசியல் களத்துக்கே வந்தார். இதை புரிஞ்சிக்காம அதே மேடையில் சொல்லி இருப்பார், இந்த சனாதன சங் பரிவார் இந்த பார்ப்பன கூட்டத்தை எதிர்த்து இந்த திருமா பேசுகிறான், ஆகவே இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே உறுத்துவதாக இருந்தால் கூட I don't care அப்படின்னு அதே மேடையில சொல்லி இருக்கிறார். எனக்கு அரசியலில் மக்களுடைய பாதுகாப்பும் அவர்களுடைய அங்கீகாரமும் அதிகாரமும் தான் முக்கியமே தவிர என்னுடைய கட்சிக்கு எத்தனை MP எத்தனை MLA இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. மக்களா அதாவது அரசியலான்னு பார்த்தா எனக்கு மக்கள் அரசியல் தான் முக்கியம், எனக்கு இந்த நோட்டு சீட்டு இதெல்லாம் முக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக பேசுகிற ஒரு தலைவன் கிட்ட போயிட்டு இந்த எச்ச வேலை பார்க்கறது, அவரை வந்து தனிமைப்படுத்த நினைக்கிறது, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொன்னாலே தலித்துகள், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் போராடுகிறேன் அப்படின்னு அண்ணன் சொன்னார்னா அவர் தலித்துகளுக்கான தலைவர் அப்படின்னு அண்ணன் திருமாவை இவர்கள் வந்து ஒரு முத்திரை குத்துவது. ஒடுக்கப்பட்டது என்றால் என்ன? ஒரு அதிகார வர்க்கத்தால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தால் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களை, அதாவது சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களை நசுக்கப்படும் போது, அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படும் போது அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை, கொள்கையை உருவாக்கியவர் அண்ணன் திருமா. அந்த பாதையில் தான் அவர் இப்போதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ மக்களுக்கான அதிகாரம், மக்களுக்கான விடுதலை, அந்த ஒடுக்கப்பட்ட அப்படின்னு சொன்னா அது தலித்துகள் கிடையாது, அதுல எல்லா சாதியும் உள்ளே அடங்கும். பாதிக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இதுதான் அதுக்கு அர்த்தம், அதுக்கு தான் டெபினிஷன். இது புரியாம திருமா அவர்கள் தலித்துகளுக்கான தலைவர், அதெல்லாம் காலம் மலையேறி ரொம்ப நாள் ஆகுது. அண்ணன் திருமாவை அவருடைய சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவர் பின்னால் அனைத்து தரப்பு சாதி மக்களும் பின்தொடர ஆரம்பித்து விட்டார்கள். சாதி ஒழிப்பே மக்களுடைய விடுதலை. இந்த மதவெறியை எப்படியாவது இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்குள் நுழைக்கலாம்னு நினைக்கிற இந்த பாஜக RSS இந்த கூட்டத்தை ஓட ஓட விரட்ட வேண்டும், ஓட விடணும் அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ MP சீட்டுக்கோ பதவிக்கோ ஆசைப்படாமல் ஒரே நிலைப்பாட்டில் நிற்கக்கூடிய தலைவனை நீங்கள் சிறைச்சாலையை காட்டி பயமுறுத்தி எப்படியும் உங்களால் அச்சுறுத்த முடியாது. நீங்கள் அண்ணன் திருமாவை மௌனப்படுத்தி விடலாம் என்று நினைத்தால் உங்களைப் போல் ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் எவனும் கிடையாது.
அண்ணன் திருமா மௌனமாக்கப்படக்கூடிய ஒரு தலைவர் அல்ல, அது ஒரு எரிமலை. மக்களுக்கு பாதிப்பு என்றால் அந்த இடத்தில் மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ எப்படி நீ வந்து உள்ள பிரச்சனை பண்ணாலும் அந்த மக்களுக்காக மண்ணுக்காக அந்த இடத்தில் நின்று சண்டமாருதம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன் அண்ணன் திருமா. Thirumavalavan அவர்களை ஒரு தேசிய தலைவராக கொண்டாடுகிற நாள் ரொம்ப மிக விரைவில் ஆல்ரெடி கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைக்கு பீகாரில் போயிட்டு கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் அண்ணன் திருமா அவர்கள் உரையாற்றுகிறார். இங்க திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்தல அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொன்ன எச் Hraja, Annamalai, நயினார், குஷ்பு, இந்த கஸ்தூரி இவங்கெல்லாம் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை, அதாவது அந்த பொம்மைங்களை கூட விற்க விடாம வடமாநிலத்துல, அதுவும் ராய்ப்பூர்ல அடிச்சு நொறுக்கி இருக்கானுங்க. ஒருத்தன் கூட வாய் திறக்கல. Annamalai ஒரு வார்த்தை சொல்றாரு, இதை யார் செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். யாரா செஞ்சிருப்பான்? மாட்டு சாணிய மூளையில வச்சிருக்கிற இந்த சங்கி கூட்டம் தான் அந்த வேலையை செய்யும். மதவெறியை தன் மண்டைக்குள் ஏற்றி வைத்திருக்கிற இந்த மரமண்டைகள் தான் அந்த வேலையை செஞ்சிருக்கு. அப்ப யார் இவனுங்க? RSS, பாஜக, இந்த சங் பரிவார் கூட்டம் தான். ஆக மதத்தை வைத்து இந்தியாவினுடைய எதிர்காலத்தையே மாற்ற வேண்டும், இந்து ராஷ்டிரா என்கிற ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும். இதற்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருப்பது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு எதிர் சவாலாக இருப்பது அண்ணன் திருமா, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள். இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்மளால ஒன்றும் புடுங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி அவதூறுகள், அதாவது ஏதாவது வாயில வந்ததெல்லாம் வாங்கி எடுக்கிற இந்த வேலைகளை இவங்க தொடர்ச்சியா எச்ச வேலையா பார்த்துட்டு இருக்கானுங்க. ஆனால் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள் விடுதலை சிறுத்தைகளும் சரி, அவர்களுடைய தாய் சிறுத்தையான அண்ணன் திருமாவும் சரி. வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026இல் அதாவது ஒட்டுமொத்தமாக மக்கள் மதவெறியை உள்ளே கொண்டு வருகிற எவனாய் இருந்தாலும் அவனை புறக்கணிப்பார்கள் என்பது தமிழ்நாட்டினுடைய நியதி. அதை தான் நடக்க போகுது 2026. ஆக திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேர்ந்த இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படி என்றது நன்றாகவே தெரிந்து கொண்டு ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், எப்படியாச்சும் உள்ள போந்து ஒரு ஆட்டையை கலைக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த சங் பரிவார் கூட்டத்துக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய முதல் தலைவன் யார் என்றால் அது அண்ணன் திருமா மட்டும்தான். தமிழ்நாட்டுல நீ சாதியை வச்சு மதத்தை வச்சு இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ண எத்தனித்தால் அங்கே அரணாக முதல் குரலாக வந்து நிற்கக்கூடியது அண்ணன் திருமாவின் குரலாகத்தான் இருக்கும். அவருடைய கால் அங்கே நிற்கும், போராடும். விடுதலை சிறுத்தைகள் ஓட ஓட விரட்டும் இந்த பாஜக RSS சாதி வெறி பிடித்த மதவெறி பிடித்த கும்பலை. அப்படி இருக்கிற ஒரு தலைவனை எப்படியாவது அவதூறுகள் பரப்புவோம் அப்படின்லாம் அந்த பயம் காட்டுற வேலை, பூச்சி காட்டுற வேலை, MP பதவி போயிடும். அண்ணன் தான் எப்பயுமே சொல்லிட்டாரு, இந்த பதவி என்பது என் தலையில் இருக்கிற மயிருக்கு சமம், அது எனக்கு தேவையே இல்லை. மக்களிடத்தில் கிடைக்கிற அந்த அங்கீகாரம் தான், மக்கள் என்னை பார்க்கிற விதம் தான். Thirumavalavan என்றால் நம்பிக்கை, Thirumavalavan என்றால் அது ஒரு எளிய மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற ஒரு தலைவன் அப்படி என்று மக்கள் என்னை நம்புகிறார்கள், அவர்கள் என்னை அங்கீகரிக்கிறார்கள், அது மட்டுமே எனக்கு போதும். இந்த பணம், பவுசு, இந்த பதவி, இது எதுவுமே என்னை மயிருக்கு சமம் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவன் கிட்ட போய் இந்த பார்ப்பன சங் பரிவார் கூட்டம் என்ன செய்ய முடியும்? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் எல்லாரையும் விலகி வாங்கிட்டாங்க, எல்லோரும் அடிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது, அது திருமா என்கிற ஒரு எரிமலை. அந்த எரிமலையை எப்படியாவது விலைக்கு வாங்கி விடலாம், அடக்கி விடலாம், அணைத்து விடலாம் என்று நினைத்தால் அது இந்த பாஜக RSS Sangh Parivar கூட்டத்தால் முடியவில்லை.
கதறானுங்க, கதற விட்டுறாரு, ஓட ஓட விரட்டுறாரு. அவர் கேட்கிற கேள்விகளுக்கு இவங்களால் பதில் சொல்ல முடியாத காரணத்தால் அவர் மீது அவதூறுகளை பரப்பலாம், ஏதாவது பண்ணலாம். முடியாது Hraja. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி தொடரும். கூட்டணிக்குள் முரண்பாடுகள் இருக்கும், மனக்கசப்புகள் இருக்கும். ஆனால் சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி தான் சிறந்தது, அதுதான் வலிமை பெற வேண்டும், அதுதான் ஆட்சிக்கு வர வேண்டும், அப்போதுதான் மக்களுடைய நலனை காக்க முடியும் அப்படின்னு அண்ணன் திருமாவுக்கு நன்றாக தெரியும். ஆகவேதான் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக இந்த டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறது, அங்க பேசுறது இங்க பேசுறதுன்னு எந்த வேலையும் வைக்காம ரொம்ப நேர்மையாக தான் கொண்ட கொள்கைக்கும் தன்னுடைய மக்களுக்கும் விசுவாசமாக ஒரே வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு தலைவர் யார் என்றால் அது அண்ணன் திருமா மட்டும்தான். அன்றைக்கும் அவர் சொன்னது, சமூக நீதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் பங்கம் வரும் என்றால் அந்த கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன். ரொம்ப தெளிவா சொல்றார். சமூக நீதியை காப்பாற்றணும், அது திமுகவால கூட ஆபத்து வரும்னு நினைச்சா நான் திமுகவிலேயே இருக்க மாட்டேன், நான் வெளியில வந்துருவேன் அப்படின்னு பேசுற ஒரு நேர்மையான கொம்பை அவரை போய் நீங்க இந்து மதத்தை அவமானப்படுத்தி விட்டார் Thirumavalavan. இந்து மதம் என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. இந்து மதம் என்பது நாங்கள், அதாவது எனக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறது, கடவுளை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என் மகன் வந்து சர்ச்சுக்கு போறான், சர்ச்சில் போயிட்டு நல்லா பாட்டு பாடுவான், எல்லாம் பண்ணுவான். அவனுடைய நம்பிக்கையில அவனுடைய அதுல நான் வந்து தலையிட மாட்டேன். என் தம்பி பையன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறான், கோயிலுக்கு போறான். அவன் இருமுடி கட்டும் போது அவன் கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துக்கு நான் போறேன். இப்படி என் குடும்பத்திலேயே நான் கடவுள் மறுப்பாளன், என் மகன் கிறிஸ்துவத்தை வந்து விரும்புறான், அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது அவனை சார்ந்தது. என் தம்பி பையன், அதாவது என் தம்பியும் என் தம்பி பையனும் இருமுடி கட்டி கோயிலுக்கு போறாங்க. நாங்க மூன்று பேரும் ஒன்னாதான் இருக்கிறோம். நாளைக்கே ஒருவேளை என்னுடைய குடும்பத்திலிருந்து இன்னொருவர் யாராவது இஸ்லாமியராக மதம் மாறலாம், அவர்களுக்கு அந்த மதத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு பற்று வந்து அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. இப்படித்தான் தமிழ்நாடு இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இருக்கிறோமே தவிர, லண்டன்ல இருந்து கிறிஸ்துவர்கள் இங்க வரவில்லை, சவுதி அரேபியால இருந்து இஸ்லாமியர்கள் இங்க வரவில்லை. எங்களுடைய வீட்டுல இருந்தே, எங்க குடும்பத்தில இருந்தே என் சித்தப்பன் பெரியப்பன் யாரோ ஒருத்தன் மதம் மாறி இருப்பான். ஏதோ ஒரு காலகட்டத்துல உங்களுடைய சாதி வெறியால், உங்களுடைய மத வெறியால் அவர்கள் மதம் மாறி இருப்பார்கள். ஆனா இன்னைக்கும் அவங்க எனக்கு சித்தப்பா தான், இன்னைக்கும் அவங்க என் புள்ளதான், இன்னைக்கும் அவங்க என் பெரியமா தான். இப்படி இந்த உறவுகள் பின்னி பிணைந்து தமிழ்நாட்டு மண் என்பது சமூக நீதி மண் அப்படின்னு இன்னைக்கும் இருக்கு. இதை அண்ணன் திருமா, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கும்போது அதை பேணி காக்கின்ற கடமை அவர்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அண்ணன் திருமாவை வந்து நாங்கள் சிறைப்படுத்தி விடுவோம், பதவி நீக்கம் செய்து விடுவோம், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேர்ந்து உங்க பருப்பை எடுத்துருவோம் அப்படின்னு சிறுத்தைகள் திருப்பி அடிக்க ஆரம்பித்தால், திராவிட சிந்தனையாளர்கள் திருப்பி அடிக்க ஆரம்பித்தால் எங்க போய் ஓடி ஒளிய முடியும் உங்களால்? ஆக இந்த மண் சமூக நீதி மண், புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கிய மண், தந்தை பெரியாரை போற்றிக் கொண்டிருக்கிற மண். எத்தனை நூறாண்டுகள் கடந்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் இந்த மண்ணின் வேறாக நீராக இருப்பார்கள். இதை கையில் எடுத்து இன்றைக்கும் சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிற பல எதிர்கால அரசியல் இளம் தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற மிகப்பெரிய பேராசிரியர் அண்ணன் திருமா என்பதை மறந்தும் இருந்து விடாதீர்கள் சங்கி கூட்டங்களே என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து, நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.